சோ சிட்டு குருவிகளே வந்திடாதீர்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையா சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதீர். சோ சிட்டு குருவிகளே வந்திடாதீர்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் கண்ணங்கரிங்காகங்களே வந்திடாதீர். அந்த கன்னி வள்ளி கவுனிருந்தால் மாண்டோடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே.
தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் கொக்குகளே குருவிகளே வந்திடாதீர். அந்த கொலாவர் நாப்பச்சிகளே வந்திடாதீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் கொக்குகளே குருவிகளே வந்திடாதீர். அந்த கோதை வள்ளி கவுனிருந்தால் மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் மான்மறை மயிலினங்கே வந்திடாதீர். அந்த மங்கை வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் கொக்குகளே குருவிகளே வந்திடாதீர். அந்த கோலாவர் நாப்பச்சிகளே வந்திடாதீர்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் வண்ண வண்ண பறவைகளே வந்திடாதீர். அந்த வடிவழகி கவுனெறிந்தால் மாண்டிடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் தென்னாட்டு பறவைகளே வந்திடாதீர். அந்த தெய்வவள்ளி கவுனெறிந்தால் மாண்டோடுவீர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் சின்ன சின்ன கல்பொறுக்கி ஆலோலம். அந்த சிங்கார கவுண்டல் செய்து ஆலோலம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் பன்னாட்டு பறவைகளே வந்திடாதீர். அந்த பவை வள்ளி கவனெறிந்தால் மாண்டோடுவீர்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா. தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் கண்ணங்கரிங்காகங்களே வந்திடாதீர். அந்த கோலவர்ண வந்திடாதே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே அந்த வடநாட்டு பறவைகளே வந்திடாதே. அந்த வள்ளியம்மன் கவுனெறிந்தால் மாட்டோடுவே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானே நன்னே நானே நன்னே நானே.
தகதிகதோ திகதிகதோ தாதாதையத்தையத்தோ.